அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர்த்துக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும் அப் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அதுவும் கால் காசானாலும் கவர்மெண்ட் வேலை அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப இஷ்டம்தான். அப்படி நமக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. ரொம்ப எளிமையான பதிவு தான். இந்த விளக்கு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை, அரசாங்க வேலை, கை நிறைய சம்பளம் இதெல்லாம் கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா கோதுமை மாவு தாம்மா. கோதுமை மாவில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு நெய் விட்டுக்கோங்க. அதோட தண்ணி சேர்த்து பிசைஞ்சு பிசைஞ்சு உங்களுக்கு விளக்காக பிடிக்க தெரிந்தால் பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு அடியில் அப்படியே இந்த மாவை வச்சிங்கன்னா விளக்கு மாதிரி வந்துடும். அதன் மேலே வந்து நெய் போட்டு ரெட்டை திரி போட்டு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைக்கான பிரச்சனைகள் எளிமையாக உங்களுக்கு நல்ல தீர்வாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பயனடை.